இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தோல்வி பயத்தால் அதிமுகவை விமர்சிப்பது கண்டிக்கத்தக்கது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும், ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக சார்பில் வரும் 10ஆம் தேதி கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் ராஜ்யசபா உறுப்பினருமான CV Shanmugam பங்கேற்று கண்டன உரையாற்றுவதாகவும், இதில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புரட்சித் தலைவி அம்மாவின் தயவால் முதலமைச்சரான தற்போதைய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் தோல்வி பயத்தால் அதிமுகவை விமர்சிப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், வைத்தியலிங்கத்திற்கு நன்றி இருந்தால் தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
ஒரு குழந்தைத்தனமாக இரவு நேரத்தில் கனவு கண்ட புள்ள போல் வந்து முன்னாள் முதலமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து தொடர்ந்து பேசி வர்றாரு. அது வந்து தோல்வி பயத்தை காட்டுது. எப்போ வந்து நாங்கள் பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்தவுடன் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருடைய வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுவிடும் என்கின்ற எண்ணத்தில் வந்து அவர் வந்து தொடர்ந்து வந்து இவங்க வந்து ஆளக்கூடிய ஆட்சியினருக்கு அனுசரமாக இருக்கிறாங்க என்கின்ற ஒரு பொய்யை சொல்லி வர்றாரு. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் அவங்களோட தேர்தலில் போட்டியிட்டோம். கடந்த 2 ஆண்டு காலத்தில் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு பல்வேறு விஷயத்தில் வந்து ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தோம். அதே போன்று மக்களுக்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளையும் அப்போ நாங்கள் கூட்டணியில் இருந்தபோதே எதிர்த்த ஒரே கட்சி அதிமுக தான். இன்றைக்கும் கூட்டணி பிரிந்த பிறகு இந்த புதுச்சேரி ஆளக்கூடிய இந்த மக்கள் விரோத ஆட்சி நடத்தக்கூடிய பிஜேபி தலைமையிலான கூட்டணி அரசை முழுமையாக எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.